இவர் கேள்வி கேட்டார்னு வச்சுக்கோங்க, எந்த சினிமா டைரக்டரும் பதில் சொல்லாம எழ முடியாது, அல்லது இவர் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாது, திணறிடுவாங்க. அவ்வளவு அறிவு நுட்பமான கேள்விகளை கேட்பவர் தான் இவர்.
ரஞ்சித் மாரி செல்வராஜ் அந்த மாதிரி ரொம்ப சீரியஸான முக்கியமான ஹெவியான படங்கள் பண்றாரு ஜாதி ஜாதியை பத்தி. ஆனா நீ- நீங்க பண்ற படம் வந்து அதே சில ஜாதி விஷயங்களை கையாளுறது, பட் ஆனா ஒரு மாதிரி ரொம்ப கேஷுவலா லைட்டா எனக்கு இந்த இடத்துல என்ஜாயபிள்ங்கிற வேர்ட் யூஸ் பண்ணணுமா வேணாமான்னு தெரியல. பட் ஆனா எனக்கு வந்து நீங்க சொல்றதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், ஆனா அது அப்படியே ஒரு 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 நீரோட மாதிரி அப்படியே கிளீனா ஒரு அப்படியே ஒரு லைக் அந்த இடத்துல நின்னு ஒரு ஒரு பெரிய பாயிண்ட் மாதிரி பண்ணாம ரொம்ப கேஷுவலா, because இந்த ஊர் மக்களோட லைஃப்ல கிரிக்கெட் இருக்கு, இந்த ஊர் மக்களோட லைஃப்ல ஜாதி இருக்கு, இந்த ஊர் மக்களோட லைஃப்ல இந்த சண்டை இருக்கு, அந்த சண்டை இருக்கு, ஈகோ இருக்கு, எல்லாமே இருக்கு. சோ அதுல நிறைய விஷயங்கள்ல ஒண்ணு வந்து இந்த ஜாதி பிரச்சனைங்கிற மாதிரி இந்த படத்துல லைக் எல்லாமே வந்து கலந்து இருக்கிற மாதிரி அது எல்லாமே இதுல இருக்கு.
ஊருக்குள்ள என்னென்ன இருக்குமோ அது
So would you say this is ஒரு kind of a lighter version of a Ranjith film or Mari Selvaraj film?
இவரு பா ரஞ்சித் படமும் வெற்றிமாறன் படமும் மாரி செல்வராஜ் படமும் வெளியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரே அழுகா இருக்கு, ஒரே அழுக்கா இருக்கு, ஒரே ரவுடிசமா இருக்கு, வெறும் வெட்டும் குத்துமா இருக்கு, ரத்த கலரையா இருக்கு அப்படின்னு புலம்பி தள்ளிடுவான் அந்த மனுஷன். ஏன்னா மக்கள் மேல அவ்வளவு அக்கறை, அவ்வளவு அக்கறைங்க. எப்படிங்க ஒரு அந்த சமூகத்தை வந்து இப்படி பண்ணிட முடியும்? அது தப்பு இல்லை, அழு சும்மா அழு அப்படிலாம் இல்லைங்க, யாரும் அப்படி பண்ணக்கூடாது. அப்போ அப்புறம் ரத்தம் சகதியமாவே எடுக்கிறீங்க, அப்படி பண்ணக்கூடாதுல்ல, மக்கள் வந்துட்டு பதறி போயிடுவாங்கல்ல அப்படின்னு இவர் சமூக அக்கறையோடு பேசுற மாதிரி தோணும். இதே வாயி அன்னியன் படத்துல வரக்கூடிய காட்சிகளை பத்தி இவர் பேச மாட்டார். அங்க ரத்தம் அப்படியே எண்ணெய் கொதிக்க கொதிக்க கொண்டு வறுத்து எடுப்பாங்கல்ல, அப்புறம் அந்த கரப்பா அட்டைப்பூச்சியால விட்டு கடிக்க மிருக சிறு சிறு மிருக போஜனமா என்ன என்ன ஒரு பேரு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி விட்டு பண்ணுவாங்களா, எருமை எருமை மாடை விட்டு கொள்வாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்கல்ல, கச அம்மா உடலை பிச்சு எறிவாங்கல்ல, அந்த சங்கரை பத்தி நம்ம அண்ணன் பேச மாட்டான். எப்படி பேசுவார்னா, ஆஹ் ஒருவேளை அந்த வெற்றிமாறனை கூட லைட்டா விட்டுருவாரு, பா ரஞ்சித்தையும் மாரி செல்வராஜையும் தன்னால் என்ன முடியுமோ அவ்வளவு வன்மத்தை கக்கி எடுத்துருவாரு. அப்படி வன்ம வன்மத்தை கக்குவதற்கான ஒரு வாய்ப்பாக என்ன பண்ணிக்கினாருன்னா, சமீபத்துல லப்பர் பந்துன்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. அந்த படம் உண்மையாகவே பாராட்டக்கூடியது, வரவேற்கக்கூடியது. போய் எல்லாரும் போய் பார்க்கற வாய்ப்பு இருந்துச்சுன்னா போய் பாருங்க அப்படின்னு நம்மளும் வீடியோ போட்டோம். சரி, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த டைரக்டரை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க எடுத்தது தாங்க சரியான படம், இதுதான் சரியான புரிதல் உள்ள படம், இந்த புரிதல் மாரி செல்வராஜுக்கும் பா ரஞ்சித்துக்கும் இல்லையே, அவங்க வந்துட்டு சும்மா ராவா சொல்றாங்க, அது சரியில்லைல்ல, நீங்க சொன்னதான் சரி அப்படின்றாரு. இதுக்கு அந்த டைரக்டர் என்ன சொல்லியிருப்பாரு, வழக்கம் போல பல டைரக்டர்களை இவரோட பேட்டிக்கு வந்துட்டு அஞ்சு நடங்கி கிடுகிடுத்து அப்படின்ற மாதிரி இவர் எதிர்பார்த்திருப்பாரு. இவர் பம்பி கிம்பி சொல்றாரு, அல்லது இவர் சொல்றதான் நியாயம் அப்படின்னு இவர் நினைச்சிருப்பாரு. ஆனா நடந்தது என்ன?
இல்ல சார், எப்படின்னா இது எப்படின்னா பாதிக்க அவங்க பாதிக்கப்பட்டவங்க சார்.
பாதிக்கப்படல.
இல்ல, இல்ல, அதான் சொல்றேன். பாதிக்கப்பட்டவங்களோட ஸ்டேட்மெண்ட் வந்து கொஞ்சம் அக்ரெசிவாகவும் இருக்கும். அவங்க என்ன அவங்க ஏன்னா நான் வந்து வேடிக்கை பார்த்தவன், வேடிக்கை பார்த்தவங்களோட ஸ்டேட்மெண்ட் இது. அவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களோட ஸ்டேட்மெண்ட். ஸோ அவங்க அக்ரெசிவாக இருக்கும். அதுல வந்து என்னோட மோர் ரெஸ்பெக்ட்ஃபுல், நம்ம அதை தான் ரொம்ப இதாக பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இன்னொன்று அதோட டெப்த் ரொம்பவும் தெரியும். நான் இன்ன வரைக்கும் நான் அதுக்குள்ள போகல. நான் பார்த்தது என் கூட இருந்தது இப்ப சின்ன சின்ன டைலாக் இருக்குல்ல, அதுல ஒரு சில டைலாக் நான் வந்து தப்பு பண்ணி நான் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த பாலசரவணன் பேசுற ஒரு சில விஷயத்துல நானும் பாலசரவணனா இருந்திருக்கேன். அந்த அந்த சோஷியல் அதுதானே. இப்போ பொலிட்டிக்கலா நம்ம சரியா இருக்கணும்னு முதல்ல நம்ம செல்ஃப் செக் பண்ணிட்டே வரும்போது நான் முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு சில தப்புகள் சில மைண்ட் செட்ல இருந்தாங்க, அதை சேஞ்ச் பண்றேன். அதை தான் நான் சரி, நான் என்னை பத்தி மட்டும் தான் சொல்ல முடியும். பட் நீங்க சொல்ற ரஞ்சித் சாரா இருக்கட்டும், மாரி செல்வராஜ் அவங்கலாம் வந்து பாதிக்கப்படும். இப்போ வாழையெல்லாம் படத்துக்கு அப்புறம் நீங்க யோசிச்சு பாருங்க, அப்படில இருந்து ஒருத்தர் வந்திருக்காருல்ல. இப்போ ரஞ்சித் சார் அவரோட கதையை சொல்லும், அதெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களோட ஸ்டேட்மெண்ட். அது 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 அப்படிதான் இருக்கும், அது அப்படிதான் இருக்கணும், அவங்க சொல்றதை நம்ம கேட்கணும். பட் நான் நான் வேடிக்கை பார்த்தோம் சார், நான் அதை அதுல கொஞ்சம் மேபி இன்னும் அந்த டெப்த்துக்குள்ள போகாம நான் அப்படி சொல்லிட்டு வரேன். இன்னொன்னு, இந்த கதைக்கு அவ்வளவு தேவைப்படலைங்கிறது தான் என்னுடைய இதா இருக்கு.
இது தேவையா? கேள்வி கேட்கணும்னு முடிவாகி போச்சு, அது என்ன வேணாலும் கேள்வியை கேட்டுறதா? இந்த இயக்குனரோட வயசு ரொம்ப சின்ன வயசு. இந்த வயசுல இவ்வளவு சிந்திச்சிட முடியாது, அல்லது இந்த கேள்விக்கெல்லாம் இவ்வளவு பதில் சொல்லிட முடியாது. முடிஞ்ச அளவுக்கு பம்பிக்கிட்டு தன் கேள்விக்கு அடிபணிஞ்சு ஆமாமா பாரஞ்சித் மாரி செல்வராஜ் ரொம்ப காட்டமா தான் எழுதுறாங்க, அது தப்பு தான் அப்படின்னு சொல்லிடுவாருன்னு அண்ணன் நினைச்சாரு. ஆனா தெளிவான பதில். இந்த சமூகத்துக்கு, இந்த சூழலுக்கு, இந்த நேரத்துக்கு இவ்வளவு சாதிய சிக்கல்கள் அல்லது சாதியை பற்றி, சாதி மோதலை பற்றி, தீண்டாமையை பற்றி, சாதிய தாக்குதல்களை பற்றி புரிதல் இல்லாத பல மக்களுக்கும் சாட்டையை தூக்கி அடிச்ச மாதிரியான ஒரு பதில். இந்த மாதிரி பதிலை இதுவரைக்கும் யாருமே சொல்லி நாம கேள்விப்பட்டதே இல்லை. இன்க்ளூடு மாரி செல்வராஜ், பாரஞ்சித் உட்பட. இந்த மொட்டையனோட பார்வையில நம்ம மாரி செல்வராஜ் சொல்லல, அவங்க வந்து ஸ்ட்ரைட்டா அடிக்கிறாங்க முகத்துல, இதோட என் பிரச்சனை அப்படிங்கிறாங்க, இதோட என்னோட வலி, இதோட என்னோட விடுதலை பாதை அப்படின்னு நேரா அடிக்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு? தெளிவா சொல்றாரு. பாரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் பேசக்கூடிய அரசியல் பாதிக்கப்பட்ட மக்களோட அரசியல். அவங்க அப்படிதான் பேசுவாங்க, காட்டமாகத்தான் பேசுவாங்க, ராவா இருக்கும், வீரமா, சண்டையா, வலிகளா, வேதனைகளா, கண்ணீர்களா தான் காட்டுவாங்க. நான் வேடிக்கை பார்த்த இடத்துல இருந்து வந்துவேன். அதாவது இடைநிலை சாதி, அதை அந்த ஆண்ட பரம்பெல்லாம் பேசுவாங்கல்ல, இந்த கோஷ்டியிலிருந்து ஒருத்தன் வரான், அவன் புரிதலோடு இல்லாத ஒரு காலத்துல தானும் சில பிழைகளை செஞ்சதாகவும், இந்த பிழை தவறு, நம்ம இப்படி பண்ணக்கூடாது, நம்ம சரியான பாதைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு பாதைக்கு வரான்ல. அப்போ நான் பார்வையாளர்களோட பக்கத்துல இருந்து பேசுறேன். ஒரு சில விஷயம் நடக்குது, சாதிய தீண்டாமை, சாதிய தாக்குதல்கள், மோதல்கள், ஆணவ படுகொலைகள் எல்லாம் நடக்குது, இதை நான் பார்க்கிறேன். ஆனா அந்த பெயின், அந்த வலிகளை என்னால் உணர முடிஞ்சிச்சா அப்படின்னா உணர முடியல. ஒரு செய்திகளாக, ஒரு தகவல்களாக மட்டும்தான் என்னால தெரிஞ்சுக்க முடியுது, அறியக்கூட முடியல, தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ நான் பேசுவது பார் பார்வையாளர்கள் பக்கம் இருந்து, அவர்கள் பேசுவது பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் இருந்து. என்ன சொல்ல வரான் தம்பி இயக்குனர் அப்படின்னா, என்னோட ரொம்ப சின்ன வயசு தான், ஆனா நான் மெய் மறந்து மெய் சிலிர்த்து உடனே என்ன சொல்லுவாங்க, இவர் இடைநிலை சாதியை சேர்ந்தவர்ன்றதுனாலதான் இவர் ஸ்பீச் வந்துட்டு நீங்களாம் கொண்டாடுறீங்க அப்படின்னா. சமூக நீதியையும் சாதி ஒழிப்பையும் பகுத்தறிவையும் மக்கள் விடுதலை பற்றியும் சாதியை தீண்டாமை ஏற்றத்தாழ்வுகளை பற்றிய புரிதல் ஏற்படுத்துவதற்காக யாரு பேசினாலும் அம்பேத்கரை எவ்வளவுக்கு எவ்வளவு அவரோட கருத்தியலை பின்பற்றணும் நினைக்கிறோமோ அதே அளவுல தான் பெரியாரோட கருத்தையும் கருத்தியலையும் அவர் கொள்கை கோட்பாட்டுகளையும் நம்ம பின்பற்றணும் அப்படின்னு நம்ம கருத்தில் முன்வைக்கிறோம். கார்ல் மார்க்ஸ் ஜெர்மன்ல இருக்கக்கூடிய மனிதன், அந்த மனிதனை நாம ஏன் புரிஞ்சுக்க வேண்டியதே இருக்கு, அவன் ஜெர்மனிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அப்போ தொழிலாளர் வர்க்கத்துக்கான அல்லது மக்கள் விடுதலைக்கான இங்க ஏகாதிபத்திய சிக்கல்களுக்கான புரிதலை நாம எப்படி அணுகிறது? அப்போ மார்க் மார்க்ஸோட பக்கம் நின்று தான் அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், மிக மிக ஆஹ் வாழ்வியல பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களை அவரோட விடுதலையை அவங்களோட தேவைகளையை ஆஹ் சரியா புரிஞ்சுக்கணும்னா அம்பேத்கரை படிக்காம அவங்கள புரிஞ்சுக்கிறது பெரிய சிக்கலாயிடும். ஒரு சுயமரியாதை, ஒரு பகுத்தறிவு, பல விஷயங்களுக்கான இந்த சனாதன கோட்பாட்டில் இருக்கக்கூடிய பல தீர்வுகளை நாம கையாளணும்னா பெரியாரை படிச்சாதான் நம்ம சரியா இருக்கும். அப்போ நாம இவங்க தான் வேணும் அவங்க தான் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. மக்கள் விடுதலைக்காக அல்லது சமத்துவ சகோதரத்துவத்துக்காக யாரு பேசினாலும் அதை வரவேற்கக்கூடிய கடமை மக்கள் பார்வைக்கு இருக்கு, பார்வையாளர்களாகிய உங்களுக்கும் இருக்கு. அந்த வகையில தான் இந்த தம்பி இயக்குனர் பேசக்கூடிய இந்த பேச்சை நாம முழுமையாக முழு மனதோடு ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம். அதனாலதான் அவரோட கருத்தை இங்க நம்ம பரப்புரை செய்கிறோம். இந்த மாதிரி நான் பேட்டி எடுக்கிறோம், நாங்கள் யூடியூபரு, திரை விமர்சனம் பண்றோம், ஃபிலிம் ரிவ்யூ அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு பெரிய கருத்தியல் புடுங்கிகள் மாதிரி எதிர்த்தாப்புல ஒரு இயக்குனர் உட்கார வச்சு, இதுக்கு முன்னாடியே வெற்றிமாறனை கேட்டுக்கிட்டு வெற்றிமாறன் செருப்பு தூக்கி அடிச்ச மாதிரியான ஒரு பதில் சொன்னாரு. நீங்க ஏன் அழுக்கழுக்கா எழுதுறீங்க அப்படின்னு கேட்ட பின்னாடி நான் எங்களை எங்க சுத்தமா இருக்க விட்டீங்க நீங்க அப்படின்ற மாதிரி சாட்டாட்டி அது எங்க எங்க எங்களை எங்க நீங்க சுத்தமா இருக்க விட்டீங்க, எங்களுக்கு எங்க தண்ணி கொடுக்குறீங்க, இந்த இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க நாங்க, இந்த நகரத்தை கட்டியே வச்சுக்கிறாங்க, எங்களுக்கு தண்ணி கிடையாது. கொரோனா காலத்துல கூட ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு இப்படி இந்த பேட்டி எடுக்கிற இந்த அண்ணனுக்காகவே சொன்ன பதில், அவரோட குறிப்பிட்ட சாராருக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுகள் எல்லாம் தங்கு தடை இல்லாம தண்ணீர் சப்ளை ஆச்சு. அப்போ எங்களை வந்துட்டு தொடர்ச்சியாக நசுக்கிட்டு எங்களை அழுக்குன்னு சொல்றது, எங்களை ரவுடிகள்னு சொல்றது, எங்களை வந்து படிப்பறிவற்றவர்கள் அப்படின்னு சொல்றது, எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் வெளியில இருந்து வந்தவன் எடுத்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களை நசுக்கிட்டு வெளியில வந்தவன் என்ன பண்றப்ப இவன் ரவுடிசம், இவன் அழுக்கு அப்படின்னு சொல்றீங்க, இதுல சரியில்லை அப்படின்னு வெற்றிமாறன் ஏற்கனவே சொன்னாரு. அது போல பதில் இந்த தம்பிக்கிட்ட வந்துடாது அப்படின்னு நம்பி கேள்வி கேட்டு வாங்கி கட்டிக்கிட்டார்.
அதுக்கப்புறம் அண்ணன் சிரிச்சுட்டே சமாளிக்க பார்த்தார். அதை நீங்க கவனிச்சிங்களா என்னன்னு தெரியாது. அப்படியே மழுப்புறாரு ஆ அப்படிங்கிறாரு. திரும்பவும் இந்த என்ன சொல்றது, நீ எதை கொண்டு அடிக்கிறாயோ அதுவாகவே உனக்கு திரும்பி வரும். சிரிச்சுக்கிட்டே ஒரு நக்கலை ஒரு கேள்வி கேட்க வேண்டியது, எதிர்த்தாப்புல சீரியஸா ஒரு பதில் வந்துடும், இது ஒரு வைரல் ஆகும், ஒரு சர்ச்சையாகும் இவர் நினைச்சாரு. ஆனா நடந்தது என்ன, நீ சிரிச்சுக்கிட்டே கேள்வி கேட்ட உங்க அப்பனுக்கே நான் அப்பன்டா அப்படிங்கிற மாதிரியான தம்பி இயக்குனர் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே அழகா நாசுக்கா தெளிவான ஒரு பதிலை சொல்லிட்டார். இந்த லப்பர் பந்து படம் கூட மாரி செல்வராஜும் வா என்ன சொல்றது பா பா ரஞ்சித்து கூட ஒப்பிட்டே நம்ம பார்க்கக்கூடாது. அவங்களோட திரைப்படம் வேற, என்னோட திரைப்படம் வேற. நான் வந்துட்டு அவங்க தொடக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் அந்த வியூ, அந்த அந்த அரசியல் பார்வையை நான் தொடவே முடியாது. ஏன்னா நான் அந்த பாதையில பயணிக்கலாம், ஆனா அவங்க மாதிரியான வீரியமா நம்மளால பேசிட முடியாது, சொல்லிட முடியாது. இன்னொன்னு சொல்ல போனா அவங்க அவங்க சொல்லணும், அவங்க சொல்றதுதான் சரி, அவங்க அந்த மாதிரி படம் தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ஆழமான ஒரு கருத்தை பதிவு பண்ண தம்பி. ஆஹ் அறிமுக இயக்குனர் அல்லது புது இயக்குனர் ஒன்று ஒரு சில படங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ வரக்கூடிய படைப்பாளர்கள் இயக்குநர்கள்லாம் என்னவா இருக்கிறாங்க. உதாரணமா ஜமா திரைப்படத்தோட இயக்குநர்கள் கூட சமீபத்தில் பேசும்பொழுது பாரஞ்சித்தை வச்சு செலாவச்சு பேசுறது, வாழை திரைப்படத்தை பற்றி ரொம்ப மெய்சிலிர்த்து பேசுறது, என்ன நடந்துச்சு இப்போ ஆஸ்கார் விருதுகளுக்கான இருபத்தாறு திரைப்படம், இருபத்தாறு இருபத்தொம்போதா அந்த திரைப்படம் இந்திய சார்பாக பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. அதுல ஆறு திரைப்படம் தமிழ் திரைப்படம். அந்த திரைப்படத்துல இந்தியனும் இல்லை, பொன்னியின் செல்வனும் இல்லை. அந்த காழ்ப்புணர்ச்சி அவருடைய பேச்சில தெரியுது. ரொம்ப அது வாழை எடுத்திருக்காங்க, ஜம்மா எடுத்திருக்கிறாங்க, கருடன் எடுத்திருக்கிறாங்க, இன்னும் கூத்து இவர் இவர் ரத்தம் குதிச்சு போற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துச்சு, தங்கலான எடுத்திருக்காங்க. அங்க போய் ஆஸ்காருக்கு போய் அந்த ஆஸ்கார் வெல்லுது வெல்லலன்றது ரெண்டாவது விஷயம். இந்தியாவிலிருந்து பரிந்துரைக்கப்படக்கூடிய திரைப்படங்கள்ல தவிர்க்க முடியாத இடத்துல பாரஞ்சித்தும் மாரி செல்வராஜில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த மாதிரியான பார்ப்பன ஊடகங்கள், பார்ப்பன ஊடகங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, எளிய மக்கள் மீது தொடர்ச்சியான கருத்தியல் தாக்குதல் ஏற்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான ஆட்களுக்கு இது பெரிய வைத்தறிச்சலா போயிடுச்சு. பொன்னியின் செல்வன் போய் தான் அப்படி பேட்டி எடுத்து கொண்டிருக்கலாமே, இந்தியன் போயிருந்ததுன்னா அவன் பேட்டி எடுத்து அப்படியே கொண்டிருக்கலாமே, அதை விட்டு விட்டு வாழை போயிருக்க, வாழை ஒரு அழுகை படம்ல, ஒரே அழுகை அப்படின்னு சொன்னா அந்த வாழை படம் ஆஸ்கார் விருதுக்கான இந்திய சார்புல பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. படமே புரியல, வசனமே சரியில்லை, இதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு சொன்ன தங்கலான் படமும் என்னன்னா, உனக்கு புரியல தம்பி, எங்களுக்கு புரிஞ்சதுல்ல, அந்த அழுகை உனக்கு வேதனை தராம வேணா இருக்கலாம். நீ ஏசு ரூம்ல வாழைப்பழத்தை மிக்சியில் போட்டு அடிச்சு சாப்பிட்ற ஆளு. நாங்க வாழைப்பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை நோண்டி அதை நெட்டு வளர்த்து எல்லா வலிகளும் அனுபவிச்சு அந்த வாழைப்பழத்தை நீங்க சாப்பிட்றதுக்காக நாங்க வேர்வையை செஞ்சோம்ல, அப்போ எங்களோட வலி உனக்கு புரியறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதனாலதான் இந்த நக்கல் நையாண்ட கேள்வி கேட்கறது, இந்த மாதிரி சின்ன பசங்கிட்டலாம் வாங்கி கட்டிக்கிறது. இதுல கூத்து என்னடான்னா, அந்த மதிமாறன்னு ஒருத்தன், அவனை எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியல, பகுத்தறிவு புடுங்கிங்க அவன். பெரியாரோட நேரடி வாரிசுன்ற மாதிரியே பேசுவான்.
லப்பர் பந்து தூக்கி கொண்டாடுறது, இதுதான் தலித் சினிமா, இதுதான் தலித் சினிமா. டேய், அந்த டைரக்டர் தலித்தும் கிடையாது. அந்த தலித் சினிமா எடுத்துன்னு அவர் டிக்ளரும் பண்ணல. அப்படி பண்ணாத போது இவன் என்ன பண்றான் அப்படின்னா, இந்த மாதிரி சாயில வரக்கூடிய எல்லா படங்களையும் தலித்து வட்டத்துல நுழைச்சி, அப்ப தலித் அரசியல் யார் சரியா பேசுறாங்கன்னா தலித் அல்லாதவர்கள் தான் சரியா பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பை இந்த மாதிரி தற்கூரி மதிமாறன் வந்து கட்டமைக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, அவங்க அதை போடுறாங்க, அந்த படத்துல வந்துட்டு பொண்ணு கொடுத்து பொண்ணு வாங்குறாங்க, அந்த அந்த வீட்டுல போய் ஜாலியா இருக்கிறாங்க, பேசுறாங்கன்னா அது ஒரு திரைப்படத்துக்கான விஷயம். அந்த ஊர்ல நடக்குது. அந்த ஊர்ல நடந்த ஒரு சம்பவத்தை இயக்குனர் எடுத்திருக்காரு, பாராட்டக்கூடியதான். எல்லா சாதி இந்துக்களும் சாதியவாதிகளாக சாதி வெறியர்களாக இருக்கிறாங்கன்னு நாம எங்க சொன்னோம்? அப்படி இந்த அப்பாவி மக்களை வந்து சாதி வெறியர்களாக தூண்டி விட்டு அதில் அரசியல் ஆதாயம் நடத்துறாங்கல்ல, அந்த அரசியல் கட்சிகள் பண்ற வேலை இது. இன்னும் இந்த சனாதன கும்பல் ஆர்எஸ்எஸ், இந்த பிஜேபி, இந்த சங் பரிவார்கள் பண்ற பிரச்சனையால தான் இந்த எளிய மக்கள் என்ன பண்றாங்க, இங்க இது பறையர்களும் பல்லர்களும் சக்கரிகளும் மன்னார்களும் நான் இவங்க இவங்க மட்டும் தான் ஏதோ கீழ்நிலையில இருக்கிறாங்கன்ற மாதிரியும், வன்னியர்களும் தேவர்களும் நாடார்களும் இவங்கெல்லாம் பெரிய உயர்ந்தத்தில் இருக்கிறாங்கன்னா அர்த்தம் கிடையாது. எல்லாருமே கூலிகளாகவும் அன்றாட காட்சிகளாகவும் தினக்கூலிகளாகவும் இன்னைக்கு உழைச்சான இன்னைக்கு ராத்திரி சோறு அப்படிங்கிற மாதிரி நிலையில தான் இன்னைக்கும் பல லட்சம் குடும்பங்கள் இருக்கு. அப்போ வாழ்க்கை முறை அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் ஒன்னாதான் இருக்கு. இந்த மக்கள்கிட்ட சாதியை திணிச்சு நம்ம ஆண்ட சாதி பேண்ட சாதின்னு சொல்லி சக மனிதர்களுக்குள்ள ஒரு எதிர்ப்பை தூண்டி வருது இருக்குல்ல, அந்த அரசியல் கட்சிகள் பண்றது, இந்த சனாதனவாதிகள் பண்றது, இந்த பார்ப்பனியன் பண்றது, ஆரிய வந்தியர் கூட்டங்கள் பண்றது. அப்போ இந்த வன்னியர் மக்களையும் தேவர் மக்களையும் பறையர்களுக்கு எதிராகவும் இந்த பல்லர்களுக்கு எதிராகவும் சக்கிலியர்களுக்கு எதிராகவும் திருப்புறது யாருன்னா இந்த அரசியல் சாதிய க சங்கங்கள் தான். அப்போ இந்த படத்துல எப்படி காமிக்கிறாங்கன்னா, சாதி சங்கங்களை பற்றியோ அல்லது அரசியல் பார்வையோ கிடையாது, ஒரு வாழ்வியலை காட்டுறாங்க. அப்போ வாழ்வியலை காட்டும் போது அந்த மக்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி தான் ஆகணும். அப்போ ஒரு வன்னிய சமூகத்தை வீட்டுக்குள்ள ஒரு பறையர் பெண்கள் போறது அங்க சந்தோஷமா இருக்கிறது எல்லாம் நடக்கத்தானே செய்யுது, நடக்கத்தானே செய்யுது. இப்போ என் மனைவி உங்க உங்க பார்வையில் போனா என்னோட சொந்த சாதி கிடையாதுல்ல, நாங்க சந்தோஷமா தானே இருக்கோம். என் வீட்டுல அவளை கொண்டாடுறாங்கல்ல, அவ இப்ப மகாராணி மாதிரி இருக்கால்ல, அவ எல்லாரையும் பாத்துக்கிறாள்ல. அப்போ எல்லாத்தையும் நடக்கதான் இருக்கு. இவன் என்ன பண்றான் அப்படின்னா, இதுதான் தலித் சினிமா. அப்போ வந்து அவன் தலித் வீடுகளை நாங்கள் போய் சாப்பிட்றோம், இது வேறு சாதிய மனநோய். இப்படி சொல்றதுதான் உண்மையான சாதிய மனநோய். பெரியார் படத்தை போட்டுக்கிட்டு பெரியார் படத்தை சொல்லிக்கிட்டு பகுத்தறிவுன்னு பேசிக்கிட்டு சுயமரியாதைன்னு பேசிக்கிட்டு இதுக்கு பேரு தான் சாதி மனநோய். சரி, சமீபத்துல இருந்து பார்த்துட்டு இருந்தோம்னா மாரி செல்வராஜும் பாரஞ்சித் படம் வந்துச்சுனாவே போதும் இவங்களுக்கு பொறுக்கிறதுல. அப்படியான பொறுக்கமா மாட்டாம கேள்வியை கேட்டு வாங்கி கட்டிக்கிட்ட தற்கொலைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு நீங்க கமெண்ட்ல கீழே சொல்லுங்க.